தேர்தலுக்கு பிறகு அதிமுகவின் நிலைமை, தினகரன் போட்டுடைத்த தகவல், இது நம்ம லிஸ்டிலேயே இல்லையே. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் முடிவில் அதிமுக பெரிய விளைவுகளை சந்திக்கும் என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ttvdinakaran தெரிவித்திருக்கிறார். நடைபெற இருக்கும் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 2 நாட்களே இருக்கும் நிலையில் களத்தில் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வரும் அதிமுக வேட்பாளர்களிடையே தினகரனின் பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இதில் முதற்கட்டமாக தமிழகத்தில் வருகிற 19ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கும் சேர்த்து தேர்தல் நடக்கவுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் இதனால் வேட்பாளர்கள் அனல் பறக்க பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் 4 முனை போட்டி என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. பாஜகவுடன் கூட்டணியை முறித்த அதிமுக தொடர்ந்து பாஜக குறித்து Edapadi பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் சீண்டி வருகிறார். பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும் OPS மற்றும் தினகரன் அதிமுக கட்சி உண்மையான தொண்டர்கள் கைக்கு வரும் என கூறி வந்த நிலையில் பாஜகவின் மாநில தலைவர் Annamalai தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்து அவருக்காக வாக்கு சேகரித்து பிரச்சாரம் செய்தார். அப்போது ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக ttvdinakaran வசமாகும். முதலிலேயே அதிமுக ttvdinakaran கையில் சென்றிருந்தால் ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்திருக்க மாட்டார். அதிமுகவை Edapadi பழனிசாமி ஒப்பந்ததாரர்களுக்கு தாரை வார்த்து விட்டார் என்று குற்றம் சாட்டியிருந்தார். தொடர்ந்து ராமநாதபுரத்தில் OPSக்கு திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டது போல அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்டதாக பேசினார். இது அதிமுக நிர்வாகிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி Edapadi பழனிசாமி எந்த பக்கம் திரும்பினாலும் விமர்சனத்தை பெற்று வந்த நிலையில் தினகரன் இன்று தேனியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது இந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் அதிமுக 3வது இடத்திற்கு தள்ளப்படும் என்று பேசினார். இதுகுறித்து அரசியல் விமர்சகர்கள் தெரிவிப்பது, அதிமுகவை பொறுத்தவரை இந்த தேர்தல் வாழ்வா சாவா என்ற யுத்தத்தில் உள்ளது. இதில் கணிசமான தொகுதிகளை பெறவில்லை என்றால் நிச்சயம் அதிமுகவுக்கு பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடலாம் என்றும், ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன, இதையெல்லாம் அதிமுக சிந்திக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி மேற்கொண்ட போதுதான் அதிமுகவுக்கு பல நன்மைகள் கிடைத்ததாக பாஜகவினர் கூறி வந்தனர். அதிமுக இந்த தேர்தலில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்ற கருத்து கணிப்பு வெளியாகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னேற்ற கழகம். அம்மா அவர்கள் காலஞ்சென்ற அம்மா அவர்கள் மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு Edapadi பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு Edapadi பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலுக்கு பிறகு Edapadi பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் ttvdinakaran அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள். அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது.